டான் தொலைக்காட்சி நேயர்களுக்கு என்னுடைய அன்பு கலந்த வணக்கங்கள். மீண்டும் ஒரு கதை வழி அறமொழி நிகழ்ச்சியினூடாக நேயர்களாகிய உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. ஒரு நாள் ஒரு படகு சொந்தக்காரர், படகு சொந்தக்காரர் என்று சொல்வதை விட அவர் தனக்கு சொந்தமாக ஒரு படகை வைத்திருப்பதுடன் இரவு வேளையிலே பெருங்கடலுக்கு தன்னுடைய ஊழியர்களுடன் மீன் பிடிக்க சென்று பெருந்தொகையான மீனை பிடித்து வருவார். கிட்டத்தட்ட ஒரு சிறிய முதலாளியாகவே அவர் வாழ்ந்து வந்தார். பொதுவாக இந்த மீன்பிடி தொழிலில் ஈடுபடுபவர்களில் சொந்தமாக படகை வைத்திருப்பவர்கள் ஒரு வருமானம் மிக்கவர்களாகவும் கொஞ்சம் வசதியானவர்களாகவும் தான் இருப்பார்கள். இவ்வாறாக அந்த படகு சொந்தக்காரர் தன்னுடன் வேலை செய்பவர்களுக்கும் வளமையாக கொஞ்சம் நியாயமான கூலியையே கொடுத்து வந்தார். ஏனையவர்கள் கொடுக்கின்ற கூலியிலும் பார்க்க இவர் கொடுக்கின்ற கூலி கொஞ்சம் அதிகமாக இருந்தது. ஒவ்வொரு நாளுமே மீன் பிடித்து விட்டு வந்த பின்னர் தன்னிடம் பணி செய்பவர்களுக்கு தனியாக அவர்களது கூலியை மாத்திரம் இல்லாமல் அவர்களது வீட்டுக்கு தேவையான மீனையும் அவர் இலவசமாக வழங்குவது வழக்கம். இவ்வாறாக அவருக்கு மிக நல்ல பெயர் அந்த பகுதியிலே, அந்த கடற்படை கடற்கரை பகுதியிலே இருந்தது. இந்த படகு சொந்தக்காரர்களை பொறுத்தவரையில் ஒரு வருடத்தில் ஒரு தடவை தங்களது படகுக்கு பெயிண்ட் அடிப்பது வழக்கம், வர்ணம் பூசுவது வழக்கம். ஏனென்று சொன்னால் இந்த படகுகள் கடலிலே உப்பு தண்ணீரிலே அடிக்கடி சென்று வருவதால் இந்த பெயிண்ட் மிக விரைவாக பழுதடைந்துவிடும். அதை விட விசேடமான பெயிண்ட் வகைகள் அதற்கு இருக்கின்றன. இந்த படகுகளுக்கு அடிப்பதற்காக விசேடமான பெயிண்ட் வகைகளும் இருக்கின்றன. படகு சொந்தக்காரர்கள் அதற்கு பெயிண்ட் அடிப்பது ஒரு கட்டாயமான ஒரு தேவையாக இருக்கிறது. இவ்வாறு இருக்கையிலே இவர் தன்னுடைய படகுக்கு பெயிண்ட் அடிப்பதற்காக இந்த படகுக்கு பெயிண்ட் அடிக்கும் ஒருவரை அழைக்கின்றார். அந்த பெயிண்ட் அடிக்கின்ற அந்த தொழிலாளியும் கொஞ்சம் கராரான பெயர் வழி. கராரான பெயர் வழி என்பது அவர் மற்றவர்களுக்கு ஏமாற்று வேலைகள் செய்ய மாட்டார், தன்னுடைய சம்பளத்தை பேசி பெற்றுக் கொள்கின்ற ஒரு பழக்கமுடையவர். அவர் பெயிண்ட் அடிக்க வந்ததும் இந்த படகை நன்றாக கவனிக்கிறார், சுற்றி பார்க்கின்றார். எனக்கு இவ்வளவு பணம் சம்பளமாக தருவீர்களாக இருந்தால் நான் பெயிண்ட் அடிக்கிறேன் என்று சொல்கிறார். இவரும் ஒத்துக்கொள்கிறார். சரி, நீங்கள் சரியாக பெயிண்ட் அடியுங்கள், நீங்கள் கேட்ட பணத்தையே நான் தருகிறேன் என்று சொல்லி இப்பொழுது அந்த பெயிண்ட் அடிக்கும் தொழிலாளி மிக நேர்த்தியாக அந்த படகுக்கு பெயிண்ட் அடித்து கொடுக்கின்றார். இந்த இவரும் சொன்னபடியே அந்த கூலியை கொடுத்து அனுப்பிவிடுகின்றார். ஆனால் இந்த பெயிண்ட் அடிக்கும் தொழிலாளிக்கு ஒரு எதிர்பார்ப்பு இருக்கின்றது. நான் மிக நேர்த்தியாக இந்த பெயிண்டை அடித்திருக்கின்றேன், இவர் கொஞ்சம் கூலியை அதிகமாக தந்திருந்தால் பரவாயில்லை என்கின்ற எதிர்பார்ப்புடன் தான் இவர் அந்த வேலையை செய்தார். ஆனால் இவரோ கூலியை அதிகமாக கொடுக்கவில்லை, ஆரம்பத்தில் பேசப்பட்ட கூலியையே கொடுக்கின்றார். அவரும் எதுவும் அதற்கு பதில் சொல்லாமல் அந்த பணத்தை பெற்றுக்கொண்டு அங்கிருந்து சென்று விடுகிறார். மறுநாள் ஒரு மதிய வேளை இருக்கும். இந்த படகு சொந்தக்காரர் மிக அவசர அவசரமாக இந்த பெயிண்ட் அடிக்கும் தொழிலாளியை தேடி செல்கிறார். அவருக்கோ ஆச்சரியம், நேற்று தான் நான் பெயிண்ட் அடித்து கொடுத்து விட்டு வந்தேன், மறுநாள் மதிய வெயிலிலே இவர் ஏன் என்னை அவசரமாக தேடி வந்திருக்கிறார் என்று ஆச்சரியம். சரி வாருங்கள், சொல்லுங்கள், என்ன வேண்டும் என்று அவர் மிக அன்பாகவும் பண்பாகவும் கேட்கின்றார். இந்த படகு சொந்தக்காரர் ஒரு பெருந்தொகை பணத்தை அவர் எண்ணி கூட பார்க்கவில்லை, அப்படியே கட்டாக ஒரு பெருந்தொகை பணத்தை தூக்கி இந்த பெயிண்ட் அடிக்கும் தொழிலாளியிடம் கொடுக்கின்றார். இதனை நீங்கள் மறுப்பு செல்லாமல் பெற்றுக்கொள்ள வேண்டும். அவருக்கு திகைப்பு, ஏன் நீங்கள் இவ்வளவு தொகை பணத்தை எனக்கு திடீரென தருகிறீர்கள்? நேற்று நாங்கள் பேசியபடியே கூலியை தந்து என்னை அனுப்பினீர்கள். அந்த நேரத்திலே எனக்கு ஒரு எதிர்பார்ப்பு இருந்தது, நீங்கள் இன்னும் கொஞ்சம் அதிகமாக தந்தால் நல்லவென்று. ஆனால் நீங்கள் தரவில்லை. இன்று பெருந்தொகை பணத்துடன் வந்து அதை கட்டாயம் பெற்றுக்கொள்ள வேணும் என்று ஏன் என்னை வற்புறுத்துகிறீர்கள் என்று கேட்டேன். உடனே இந்த படகு சொந்தக்காரர் விளக்கமாக சொல்லத் தொடங்கினார். முந்தைய நாள் இரவு நான் கடலுக்கு சென்று திரும்பும் பொழுது அந்த படகிலே ஒரு ஓட்டை இருப்பதை கண்டேன். அந்த ஓட்டை சற்று பெரிதாக இருந்தது. மிக வேகமாக அந்த நீர் உள்ளே வந்து கொண்டிருந்தது. கடற்கரைக்கு வந்தது முதல் வேலையாக அந்த ஓட்டையை அடைக்க வேண்டும், படகுக்கு பெயிண்ட் பூச வேண்டும் என்றுதான் நான் எண்ணி இருந்தேன். ஆனால் என்னுடைய வேலை களைப்பின் காரணமாக இந்த படகின் ஓட்டையை பற்றி நான் மறந்து விட்டேன். உங்களை பெயிண்ட் அடிப்பதற்கு கூப்பிட்டு நீங்கள் பெயிண்ட் அடித்து விட்டு வந்து விட்டீர்கள். என்னுடைய பிள்ளைகள் இருவரும் என்னுடைய மருமகனும் நேற்றிரவு இந்த படகை எடுத்துக்கொண்டு கடலுக்கு சென்று விட்டார்கள். எனக்கு கொஞ்சம் சுகவீனம், நான் செல்ல முடியவில்லை. அவர்கள் கடலுக்கு சென்று விட்டார்கள். அதன் பின்னர் தான் அந்த படகிலே ஓட்டை இருந்த விடயம் எனக்கு ஞாபகம் வந்தது. நேற்று இரவு முழுவதும் என்னால் உறங்க முடியவில்லை. எனக்கு தெரிந்த எல்லா கடவுளையும் நான் கும்பிட்டு கொண்டிருந்தேன். என்னுடைய பிள்ளைகளும் மருமகனும் உயிருடன் எந்தவித ஆபத்தும் இல்லாமல் திரும்பி வந்துவிட வேண்டும் என்று. ஆச்சரியப்படும்படியாக அவர்கள் எந்தவித பிரச்சனையும் இல்லாமல் காலையிலே திரும்பி வந்தார்கள். திரும்பி வந்ததும் நான் ஓடிச் சென்று அந்த படகில் இருந்த ஓட்டையைத்தான் பார்த்தேன். அந்த ஓட்டை மிக நேர்த்தியாக அடைக்கப்பட்டிருந்தது. அப்போதுதான் நான் உணர்ந்து கொண்டேன், நீங்கள் பெயிண்ட் அடிக்க வரும் பொழுது அந்த ஓட்டையை பார்த்திருக்கிறீர்கள், அதை நீங்களே சரி செய்திருக்கிறீர்கள் என்று. இவ்வாறான உயர்ந்த குணமுள்ள உங்களை பாராட்ட வேண்டும், உங்களிடம் மதிப்பான ஒரு சில வார்த்தைகளை நான் கேட்க வேண்டும் என்பதற்காகத்தான் நான் இந்த பணத்துடன் ஓடோடி வந்தேன் என்று இந்த படகு உரிமையாளர் சொன்னதும் அவர் சிரித்து கொண்டே சொன்னார், ஒரு பணியை செய்வதாக இருந்தால் அதை மிக நிறைவாக செய்ய வேண்டும். நீங்கள் என்னை பெயிண்ட் அடிப்பதற்காக அழைத்தீர்கள், நான் வந்தேன். அந்த படகிலே ஒரு ஓட்டை இருப்பதை பார்த்து விட்டேன். அதை பார்த்துவிட்டு அதை அப்படியே விட்டுவிட்டு என்னால் பெயிண்ட் அடிக்க முடியவில்லை. அதனால் தான் நான் அந்த ஓட்டையையும் அடைத்து பின்னர் பெயிண்டை பூசிவிட்டு வந்தேன். நீங்கள் தருகின்ற இத்தொ இத்தனை தொகை பணம் எனக்கு வேண்டாம், உங்களுக்காக உங்களது மகிழ்ச்சிக்காக ஒரு சிறிய தொகை பணத்தை நான் பெற்றுக்கொள்கிறேன் என்று சொல்லி அவரும் எண்ணி பார்க்காமல் ஒரு சிறிய தொகை பணத்தை மாத்திரம் பெற்றுக்கொண்டார். இந்த படகு முதலாளி, இந்த படகு சொந்தக்காரர் மிக சந்தோஷமாக வீட்டுக்கு சென்றார்.
நேயர்களே, இந்த கதையும் கதை தந்த பாடமும் உங்களுக்கு பிடித்திருக்கும், புரிந்திருக்கும் என்று நம்புகின்றேன். நாங்கள் செய்கின்ற பணி பெரியதாக இருந்தாலும் சிறியதாக இருந்தாலும் அதை மிக நேர்த்தியாக செய்ய வேண்டும் என்கின்ற பாடத்தை தான் இந்த கதையினூடாக நான் புரிந்து கொண்டேன். மீண்டும் ஒரு கதை வழி அறமொழி நிகழ்ச்சியினூடாக நேயர்களாகிய உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.